நாங்கள் வந்து கேட்டது உண்மைதான். நாங்கள் வந்து பகுதி தலைவர்கள் சொல்லி நாங்கள் வந்து கேட்டது உண்மைதான்.
அந்த பக்கம் போய் கொடுங்க.
அண்ணா அண்ணா இப்படி வாண்ணே, இப்படி வாண்ணே, அப்படி மறிச்சு நிக்காதண்ணே.
ஐயா வந்துருங்க.
என்னண்ணே?
போயிட்டே இருப்பாங்க சார்.
அதற்கு முன்பு ஏற்பட்ட ஒரு சின்ன சின்ன இயக்க பணியின் காரணமாக பணியில் இருந்த காரணத்தால் நாங்கள் வந்து இதை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனும் நானும் மாவட்ட ஆட்சியரும் கூடி பேசி இதை நேரடியாக முதல்வரின் பார்வைக்கு கொண்டு சென்று இதற்கான தேவைகளை உடனடியாக நாங்கள் செய்து சொல்லி உறுதியளிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலெக்டர் பேசியிருக்காங்க, நானும் பேசியிருக்கேன், மாவட்ட ஆட்சியர் சொல்லி நாங்கள் பேசி கொண்டு சென்றிருக்கோம். இருந்தாலும் இந்த இது முடிஞ்சோடனே இந்த புயல் இப்போ நம்ம நீடிக்கின்றாங்க, நாளை முடிஞ்சிடும். அது நீடிச்சதுக்கு பிறகு நாங்கள் அண்ணன் அவர்களை அழைச்சிட்டு வந்து உங்களிடம் உள்ள குறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்கின்ற அரசு தான் மாண்புமிகு தளபதி அரசு. மாண்புமிகு
ஐயா ஒரு 5 நிமிஷம் போனேன், 5 நிமிஷம் போனேன்.
பேச தலைவரா இல்ல தலைவரா, என்ன சொல்றேன்னா
சார் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இருண்ணா தலைவர், நீ பண்ணது நான் என்ன சொல்றேன், நம்ம ஆட்சியில் வந்து திமுக ஆட்சியில் வந்து பண்ணல இல்லைன்னு சொல்ல.
சார் பேசுறாரு, சார் பேச விடுங்க, பேச விடுங்க.
கல் வந்து கொட்டம் தெரியும். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ 200 மீட்டர் போடுறேன்னு சொன்னாங்க. கடலுக்கு மேலே போல, கடலுக்கு மேலே எங்களுக்கு கடலுக்கு வந்து ஒரு 300 மீட்டர் கடலுக்கு மேலே இருக்கணும் கல். அதான் எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத இருக்கும்.
நாங்க அழைச்சிட்டு வரோம்,
அதுதான் வேற ஒன்றும்.
அழைச்சிட்டு வரோம். நீங்க இந்த மனுவை நாங்க கொஞ்சம் பின்னுக்கு யாரும் பேசாதீங்க. வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பே பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தின் அடிப்படையில் எங்கெங்கு நம்ம இன்னல்கள் இடுக்கண் ஏற்படுமோ அந்த இடங்கள்லாம் நேரடியாக ஆய்வு செய்து அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையில் காலையில் இங்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மானிட்டர் ஐ கார்த்திக் IAS அவர்களும், மாவட்ட ஆட்சித் தலைவர் நம்முடைய பிரதாப் IAS அவர்களும், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் சந்திரசேகர், அதே மாதிரி நம்முடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் இந்த பணியினை மேற்கொண்டு ஏறக்குறைய பூந்தமல்லியில் எங்கெங்கே பூந்தமல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் எங்கெங்கே சேக்கனாகி நிற்குதோ அந்த இடத்தையும் பார்த்து அதனுடைய நிவாரணப் பணிகளை ஏற்பாடு செய்து அங்கே ஏற்பட்டால் அங்கே என்னென்ன விபத்து அந்த வழித்தடங்களை எப்படி சரி செய்வது, நீர் வழித்தடங்களை எப்படி வழி செய்வது என்பது ஆய்வு செய்து அதற்கு பிறகு ஈசா ஏரிக்கு வந்து ஈசா ஏரி அங்கே இருக்கக்கூடிய பணிகளை நேரடியாக ஆய்வு கண்டு அந்த எப்படி உள்ள மழை பெய்தால் கடுமழை இருக்கும் பட்சத்தில் எப்படிலாம் கொண்டு போகணும், அதை நீர்வழி எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி அதையும் ஆய்வு செய்து அதற்கான முன்னேற்பாடு செய்து அதற்கு பிறகு இங்கே முகத்துப்பாடத்துக்கும் இங்கே ஆய்வு செய்திருக்கின்றோம். ஆய்வு செய்து இது வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இட்டுகின்ற ஆணையை இதை நடைமுறைப்படுத்தி இதில் ஆய்வு செய்து மேற்கொண்டிருக்கின்றோம்.
சார், தற்பொழுது உள்ள சூழல்ல இப்ப இருக்கிற அந்த பாதை அமைச்ச இடத்துல முழுவதும் மணல் மூடப்பட்டிருக்குது அப்படின்றாங்க. இப்ப கடலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டருக்கு மேல இந்த கற்களை போட்டால் மட்டுமே தான் இந்த கற்கள் போட்டதற்கான பயன் இருக்கு அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து அவங்களோட குறைகளை சொல்றாங்க.
கரெக்ட். இப்போ அவங்களுடைய குறைகளை வந்து மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற அனிதா ராதாகிருஷ்ணனோட முறையிட்டிருக்காங்க. அவர் இந்த மழை முடிஞ்சு வரதாக இருந்தோம், ஆனால் அதுக்கடையில் அந்த மழை உருவாகிட்டதால் வடக்கு கிழக்கு பருவமழை உருவாகிட்ட காரணத்தால் இதை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேரடி ஆய்வு செய்து இந்த ஆய்வறிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பணியை மிக விரைவில் முடித்து தருவார்கள். அது நம்ம கொடுத்துருக்க ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஆய்வறிக்கை நேரடியாக மாவட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுத்து சென்று அந்த ஆய்வறிக்கையின்படி அவங்க அந்த பணிகளை நிறைவு செய்யும் போது உறுதியளித்துக் கொள்கிறோம்.
இல்லை, தற்போது மழைக்காலங்களில் இப்போது நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொண்டு?
இப்போ இவ்வளோ நேரம் சொன்னது தான். என்னென்ன சொன்னேன் இப்போ உங்களுடைய இதை முன்னாடி தான் நீங்கள் கேட்காமே நான் சொன்னேன். என்னென்ன வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை முதன்மையை கூட்டி அந்த தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து பேசி, அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் பேசி, மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றிய நகரத்திலையும் பேசி, மாவட்டத்திலும் மாநகரத்திலையும் பேசி அதனுடைய தடுப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டி அறிவிக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்ற பணிகளை நடந்து அதுதான் முதலே உங்கள்கிட்ட சொன்னது. சரிங்களா?
மீனவர்கள் 100 கோடிக்கு மேல ஒதுக்கணும், நிரந்தரமா பண்ணணும்னு சொல்றாங்களா? அந்த
அவங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு ஏற்கனவே சொன்னது போல் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்படும், எடுத்து சென்று நடைமுறைப்படும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.